வாகரை கிரிமிச்சை மக்களின் நீண்டகால குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
மட்டக்களப்பு மாவட்ட வாகர பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கிரிமிச்சை எனும் பின்தங்கிய கிராமத்தில் வாழும் மக்கள் மிக நீண்ட காலமாக குடிநீர் பிரச்சினைக்கு முகங்கொடுத்து வந்தனர். கடந்த காலத்தில் தேசிய நீர்வளங்கள் திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட கிரிமிச்சை குடிநீர் வேலைத்திட்டமானது இடைநடுவில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் அதனை மீண்டும் வன்னிஹோப் மற்றும் வேர்ல்ட் விஷன் ஆகிய நிறுவனங்களின் நிதியுதவியுடன் மீளமைக்கப்பட்டு மக்கள் பாவனைக்காக கையளிக்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. தேசிய சமூக நீர்வளங்கள் திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட இத்திட்டத்தின் மூலம் கிராமத்தில் வசிக்கும் 130க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இப்பிரதேச மக்களின் குடிநீர் தேவைகள் நிவர்த்தி செய்யப்படுவதோடு குறித்த திட்டத்திற்கு வன்னிஹோப் நிறுவனம் சார்பாக வைத்தியர் அரண் ஸ்ரீதரன் நிதியுதவி வழங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சி திட்டத்தில் வன்னிஹோப் நிறுவனத்தின் ஸ்தாபகரும் நிறைவேற்று பணிப்பாளருமான ரஞ்சன் சிவஞான சுந்தரம், வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தின் பிரதிநிதி சலோமிகா செல்வராஜா ஆகியோர் சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டனர். மேலும் மட்டக்களப்பு மாவட்ட தேசிய சமூக நீர்வளங்கள் நிலைய பொறியியலாளர், நிலைய பொறுப்பதிகாரி, உத்தியோகத்தர்கள் மற்றும் வன்னிஹோப் நிறுவனத்தின் உத்தியோகத்தர்கள், வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தின் உத்தியோகத்தர்கள், ஊர் பொதுமக்கள், சமூக நலன் விரும்பிகள் என பலரும் கலந்து சிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.